ஆமாம், ஏற்கனவே மணற்கேணின்னு ஒரு ஆப் நாங்கள் வச்சுருக்கோம் நாங்கள். அது இல்லாமல் இது இப்போ நம்முடைய முனைவர் அறிவுச்சாட்டை பேசும்போது யூடியூப்பில் நம்ம ஏற்கனவே நம்ம அப்லோட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் நாங்கள். அது நீங்கள் சொல்கிற மாதிரி எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறை சார்ந்திருக்கின்ற அந்த வெப்சைட்டில் நாங்கள் ஏற்றும்போது ஒட்டுமொத்தமாக உலகம் முழுவதும் அதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம் நாங்கள்.
தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி கூட வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 8 பக்கத்துக்கு அறிக்கை. பள்ளியில வந்து அதிக அளவு சாதி பாகுபாடு இருக்குது, தீண்டாமை நிறைய இருக்குது அப்படின்னு. அதுல குறிப்பாக கடலூர் மாவட்டம் அதிகமாக.
ஏற்கனவே நாங்குநேரி இஷ்யூஸ் வந்ததுக்கு பிறகு அதுக்கென்று நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்துரு அவர்கள் தலைமையில் ஒரு கமிட்டி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த கமிட்டி கிட்டையிலும் அந்த எராடிகேஷன் சார்ந்திருக்கின்ற கமிட்டி சார்ந்திருக்கிறவர்கள் இதுக்கான கருத்துக்களை வழங்கியிருக்கிறார்கள். அவர்கிட்டே நமக்கு என்ன ரிப்போர்ட் வருதோ, த்ரூ தமிழ்நாட்டிலேருந்து வருகின்றதோ, அதற்கு தகுந்தாற்போல் நம்ம ஒரு நல்ல ஒரு திட்டத்தை அதற்கென்று தனியாக உருவாக்கணும்.
என்ன மாதிரி விழிப்புணர்வுலாம் நம்ம செய்யப்படுது சார்? சாதி பாகுபாடு, பாலியல் சீண்டல், இதுக்கான விழிப்புணர்வுலாம் என்ன மாதிரி நம்ம பண்ணிட்டு இருக்கோம்?
பொதுவாக ஒவ்வொரு அகாடமிக் இயர் ஆரம்பிக்கும் போது ஃபஸ்ட்டு 1 வீக் ஒரு என்ஜிஓஸ் மூலமாக ஒரு பள்ளிக்கூடத்தில் நடைபெறுகின்ற அசம்பிளி செஷன் நடக்கக்கூடிய அந்த விழிப்புணர்வு அப்போ அது லோக்கலில் இருக்கின்ற போலீஸ் ஆஃபீஸர்ஸ் மூலமாக நடைபெறுகிறது. எங்களுடைய துறை சார்ந்து இருக்கிறவர்கள் பேசுவது, இப்படி ஒவ்வொரு விதத்திலும் ஆன்டி ட்ரக்ஸ் என்று வரும்போது அதற்கு தகுந்தாப்புல விழிப்புணர்வு என்று ஒரு அகாடமிக் இயர்ஸில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 1 வீக் வந்து இதுக்கான விழிப்புணர்வு நடத்தி கொண்டிருக்கின்றோம். இது இந்த மாதிரி வருகின்ற அந்த ரிப்போர்ட்ஸ்னால் இப்போ அவங்க சார் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி ரிப்போர்ட்ஸ் வரும்பொழுது இதற்கான அந்த கமிட்டியோட அப்ரூவல் என்ன எங்களுக்கு வருகின்றதோ, எங்களுக்கு என்ன ரெக்கமெண்டேஷன் வருகின்றதோ, அதை சார்ந்து இன்னும் இந்த விழிப்புணர்வு எப்படியெல்லாம் வலுப்படுத்த முடியுமோ அதை கண்டிப்பாக நாங்கள் வலுப்படுத்துவோம்.
லாஸ்ட் கொஸ்டின், ஒரு கடலூர் மாவட்டம் தொடர்ந்து வந்துட்டு இந்த பின்தங்கிய மாவட்டமாகவே இருக்குது.